நமஸ்காரம் கோழிக்கோட அறியா அது எங்க இடம்போ அமனா தோனி பாடுங்கள் எல்லாரும் ஒரு படம் ஓ ஒரு பிரேதப்படும் வீரதீரஸ் கண்டோ ஞானும் எப்போது கேரளத்தில் வந்தே இட் இஸ் சோ ஸ்பெஷல் எப்படும் எடுத்து எந்த கிஃப்ட் எந்த படங்கள் டிஃபரன் இல்லிங் ஆயிட்டு அதை எந்த இடம் நோக்கணும் அப்போ ஒவ்வொரு படமும் ட்ரை ஐ டூஇ் ஈ பிரம் எந்த அறியோ ஞான ஒரு சிறிய கிஃப்ட் தந்தும் இட் அிஃப்ட் யூ கே மி அப்ட் One of hit, biggest hits in India, Producer Parthi is becoming a blockbuster in Kerala. Thank you, thank you, people. Nani, Nani. I mean, I feel so. Cool. Thank you so much. I love you guys. I love you. I love you. Thank you. Because it's always beautiful to be in Kerala. Even though i Tamil, even though I'm Tamil, I just feel like. வரும் அப்போ எனக்கு ஒரு ஆயிட்டு ஒரு மாசம் உள்ள ஒரு படம் இட்ஸ் வெரி டிஃபரண்ட் ஜோனர் ടുത്ത് വരും ഇത്ര ആൾക്കാർ ഞാൻ സംസാരിച്ചു വേറെ ഒന്നല്ലു ഫോർ ഹാവിങ് தேங்க்யூ தேங்க்யூ எஸ்டி ஆர்டிஸ்ட் கண்டது ஈவினிங் ஷோ கண்ட நைட் ஷோ